Hello friends, welcome to Kani Aaridesign. So இன்றைக்கி நெக்ஸ்ட் டேக்கான கிளாஸஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து வாட்டர் ஃபில்லிங் வந்து பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம தாம்பூர் ஸ்டிச் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தாம்பூர் ஸ்டிச்னால் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சஸ் தான். எந்த ஷேப்பாக இருந்தாலும் நம்ம அதை வந்து ஃபில் பண்ணிப்போம். நான் இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு ஷேப்பில் வந்து நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். எந்த மாதிரி ஷேப்பாக இருந்தாலும் நம்ம அப்படி தான் ஃபில் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ ஒரு லீஃப் மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன், ஒரு திலகம் ஷேப் மாதிரி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப். ஸோ எந்த மாதிரி ஷேப்பில் வேணாலும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இது ஃபுல்லுமே நம்ம த்ரெட் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபில் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஷேப்பும் நான் வந்து ஃபில் பண்ண போகிறேன். நார்மலாக நம்ம செயின் ஸ்டிச் வந்து கிரிப்பிங் ஸ்டிச் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த கிரிப்பிங் ஸ்டிச்லேருந்து தான் நம்ம பண்ண போகிறோம். கிரிப்பிங் ஸ்டிச்னால் ஒன்றும் இல்லை, குட்டி குட்டி செயின் ஸ்டிச். பேக்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த அவுட்லைன்லேருந்தே நான் பண்ணுறேன். ஸோ அவுட்டர்லேருந்து இன்னருக்கு தான் போகணும். ஸோ குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் வந்து அந்த அவுட்லைன்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ நான் இந்த லைன் வந்து அவுட்லைன் வந்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் உள்ளே பண்ணணும் இல்லைங்களா? ஸோ உள்ளே பண்ணும்போது இப்படி வந்தோன்னா நம்மளுக்கு மூவ் ஆகும். ஸோ இந்த இடத்துல குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி டேர்ன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் லைன் வந்து மூவ் ஆகாது, ஓகேங்களா? ஸோ நான் வந்து குட்டி ஷேப்பில் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஷேப்லேயே சேம் மெத்தடு கூட பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு கேப் வராமல் நீங்கள் வந்து பண்ணணும். உங்களுக்கு அந்த கிளாத் மட்டும்தான் தெரியணும், கேப் எதுவுமே தெரியக்கூடாது. அப்போ கேப் தெரியக்கூடாது, இந்த ஃபஸ்ட் லைனை ஒட்டி ஒட்டி டபுள் செயின் ஸ்டிச் போட்டோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒட்டி ஒட்டி நீங்கள் வந்து பண்ணணும். ஃபைனலாக இந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணி ஆரி நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த ஒயிட் கலர் கிளாத்தே எனக்கு வந்து தெரியலை, ஃபுல்லாக எனக்கு வந்து அந்த செயின் ஸ்டிச்சாக தான் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் பெரிய ஷேப்பில் பண்ணணும்னா கூட நம்ம பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே பண்ணி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும், ஓகேங்களா? ஸோ எப்பயும் போல் அந்த அவுட்லைன்லேயே நம்ம வந்து செயின் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறோம். ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பேக்கில் ஒரு குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த செயின் ஸ்டிச்னது ரொம்ப குட்டியாக போடணும். இப்போ பாருங்கள், நான் போட்டதே தெரியலை. ஸோ அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக போடணும். ஃபஸ்ட் லைனாக ஒட்டி ஒட்டி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள், கேப்பே எதுவுமே இல்லாமல். நம்ம டபுள் செயின் ஸ்டிச் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக வரணும். அதே மாதிரி இந்த வளைவு இடத்துல தான் உங்களுக்கு வந்து அந்த கேப் வரும். ஸோ அந்த வளைவு இடத்துல நல்லாவே குட்டியாக போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த கேப் வந்து அவ்வளோவா வராது, ஓகேங்களா? ஸோ ஓரளவுக்கு வந்தாலுமே உங்களுக்கு கிளியராக வந்து தெரியாது. அந்த கிளாத் வந்து ஒயிட் கலர் கிளாத் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பண்ணணும். இப்போ நான் நெக்ஸ்ட் லைன் பண்ணுறேன்.
நல்லா அந்த லைனை ஒட்டி ஒட்டி பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபைனலாக நான் ஆரி நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபில் பண்ணணும். பாருங்கள், கேப்பே இல்லாமல் இருக்கு இல்லைங்களா? ஸோ சேம் இதே மாதிரி தான் நம்ம இந்த ட்ரையாங்கிள் ஷேப்லேயுமே பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த அவுட்லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எண்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுவீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நான் கமெண்டில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து டேக் பண்ணுறேன். வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் டவுட் கேளுங்க. அப்படி இல்லைனா கமெண்ட்லேயே கூட டவுட் கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா, நீங்கள் என் வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா உங்கள் காண்டாக்டில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.